அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக மட்டுமே செய்த நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோய் நொடியால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு ஆக மகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வேறு பெற்ற மக்கள் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவன் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, ஆண்களில் இஸ்லாத்தை ஏற்று முதல் முதலாக ஏற்றுக்கொண்ட அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக மிக அன்பு செலுத்தக்கூடியவர்களாகவும் நேசிக்கக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பதையும் அவர்கள் வாழ்க்கை சரித்திரங்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரு கட்டத்தில் இஸ்லாத்திற்கு வந்தவர்கள் மொத்தம் எண்பத்தி மூணு நபர்கள் இருக்கிற பொழுது கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவம் கிடைத்து மூன்று ஆண்டுகளாக மக்காவில் ரகசியமாக இஸ்லாத்தை தனக்கு தெரிந்த சொந்த பந்தங்களிடத்தில் எடுத்து சொல்லி, அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், நான் அவனுடைய தூதராக அனுப்பப்பட்டிருக்கிறேன், இஸ்லாம் என்கிற மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று ஆண்டுகளாக ரகசியமாகத்தான் மக்களுக்கு சொல்லி வந்தார்கள். நான்காவது ஆண்டில்தான் பகிரங்கமாக சொல்லலாம் என்ற ஆசை இருந்தாலும் சொன்னால் நம் உயிருக்கு ஆபத்து வந்துவிடும், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு பிரச்சனை வந்துவிடும் என்பதால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதி காத்து கொண்டே இருந்தார்கள். இந்த நேரத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ் போய் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், எவ்வளவு காலம்தான் உண்மையை மறைத்து மறைத்து பேச வேண்டும், பகிரங்கப்படுத்தலாம் வாருங்கள் என்று சொல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு வேண்டாம் என்கிறார்கள். இல்லை யா ரசூலுல்லாஹ், ரகசியமாக சொன்ன காலங்கள் போதுமானது, நாம் பகிரங்கமாக மக்களுக்கு எடுத்து சொல்லலாம் என்று சொல்லி எண்பத்தி மூணு நபர்களோடு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானாரையும் அழைத்து கொண்டு மக்காவினுடைய சென்டர் பகுதிக்கு வருகிறார்கள், நடுப்பகுதிக்கு வருகிறார்கள். வந்துவிட்டு எல்லா முஸ்லிம்களும் எண்பத்தி மூன்று பேர் அமர்ந்திருக்க அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஓங்கிய குரலில் சத்தமிட்டு சொன்னார்கள், அல்லாஹ் ஒருவன் தான் இருக்கிறான், நாம் இதுவரைக்கும் வணங்கிய கற்சிலைகள் எல்லாம் கற்சிலைகள் தான், எல்லாவற்றையும் படைத்த ரப்புல் ஆலமீன் அவன் இருக்கிறான், அவன் உருவமற்றவன், எந்த தேவையுமற்றவன், நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடியவன். இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் திருத்தூதராக வந்திருக்கிறார் என்று சொல்லி மக்களுக்கு மத்தியில் சப்தமிட்டு ஒரு பிரசங்கம் செய்கிறார்கள். இதை கேட்டுக்கொண்டிருந்த உத்பத் இப்னு ரபியா என்பவன் அபூபக்கர் சித்தீக் நாயகத்திடம் வந்து தகராறு செய்கிறான், சண்டையிடுகிறான். சண்டை முத்தி அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்களை அடித்து வீழ்த்தாட்டுகிறான். வீழ்த்தாட்டி விட்டு அவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், காலில் காலணி அணிந்த வண்ணமாக, செருப்பு அணிந்த வண்ணமாக இருக்கக்கூடிய நேரத்தில் அபூபக்கர் நாயகம் அடி தாங்கி அடிதாங்க முடியாமல் கீழே மயமு மயக்கமுற்று கிடக்கக்கூடிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய முகத்தில் தன்னுடைய செருப்பு காலோடு மூக்கில் வைத்து அழுத்தி தேய்க்கிறான். மூக்கு சிதைவிடுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், பிழைப்பார்களா பிழைக்க மாட்டார்களா என்கிற அளவிற்கு கடும் வேதனை கொடுக்கப்பட்டு நொம்பலமாக்கப்பட்டு கிடக்கக்கூடிய நேரத்தில் பனு தமீமை சார்ந்தவர்கள் வருகிறார்கள். இவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தான். ஆனால் அபூபக்கரை பார்க்கிறார்கள். ஏனென்று சொன்னால், நல்ல மனிதர், நாணயமானவர், மக்களை ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவக்கூடியவர், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்பதற்காக இப்படியா அடிப்பது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். இந்த அபூபக்கர் நாயகம் அவர்களுக்கு ஏதாவது உயிருக்கு பங்கம் வந்தது என்று சொன்னால் நான் உத்துபாவை சும்மா விட மாட்டேன், கொலை செய்வேன் என்று சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத பனு தமீம் கிளையை சார்ந்தவர்கள் கொந்தளிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுக்கு முகத்தில் தண்ணீரை தெளித்து உட்கார வைத்திருக்கிறார்கள், தண்ணீரை கொடுக்கிறார்கள். அப்பொழுது அபூபக்கர் நாயகம் கேட்கிறாங்க, மா ஃபால ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ் இப்பொழுது எப்படி இருக்கிறார்கள், எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியாத வரைக்கும் லா வல்லாஹி லா அதூகு தாமன் வலா அஷ்ரபு ஷராபன், அல்லாஹ்வை சத்தியமாக சொல்லுகிறேன், நபியை காணாத வரைக்கும் நான் உணவு உண்ண மாட்டேன், தண்ணீர் குடிக்க மாட்டேன் என்று சொல்லி புலம்புகிறார்கள் புலம்புகிறார்கள். மயக்க நிலையிலிருந்து தெளிந்து வருவதும் கூட எல்லோரும் சொல்லுகிறார்கள், எப்பா மயக்க நிலையில் இருக்கிற தண்ணியை குடி, அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. நான் குடிக்கவே மாட்டேன், நபியை பார்க்காத வரைக்கும் உணவு உண்ண மாட்டேன், தண்ணீர் குடிக்க மாட்டேன் என்று சொல்லி அபூபக்கர் நாயகம் விடாப்பிடியாக இருக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹுடைய வாப்பா அபூ குஹாபா வந்து அவர் ஆறுதல் படுத்துகிறார்கள், உண்ணச் சொல்கிறார்கள், குடிக்க சொல்கிறார்கள். அப்பொழுதும் கேட்கிறார்கள், நபி எங்கே இருக்கிறார்கள், நபி எப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி தந்தையிடத்தில் கேட்கிறார்கள். தாயும் வந்து கேட்கிறார்கள், தாயிடத்திலும் அதே வார்த்தை சொல்கிறார்கள். இப்படியே பேசிக் கொண்டிருக்கிற பொழுது அங்க இருக்கக்கூடிய சொன்னார்கள், உம்மு ஜமீல்கிட்ட கேட்டா தெரியும் அப்படின்னா. உம்மு ஜமீல் யார் அப்படின்னா, உமர் ஹத்தாப் ரலியல்லாஹுடைய சகோதரி உம்மு ஜமீல்கிட்ட கேட்டா நபி எங்க இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்கன்னு தெரியும் சொல்லி உம்மு ஜமீல்கிட்ட போய் கேட்கிறாங்க. உம்மு ஜமீல்கிட்ட கேட்ட உடனே உம்மு ஜமீல் அம்மா சொன்னாங்க, எனக்கு தெரியாதப்பா, ஏன்னா நபி இங்க இருக்கிறாங்கன்னு சொன்னா நபிக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து வந்துடும் சொல்லி மறைக்கிறார்கள், சொல்ல மறுக்கிறார்கள். உம்மு ஜமீல் பார்க்கிறாங்க, அபூபக்கர் சொல்றாங்க, எப்பா தண்ணி குடிங்க, அவர் அப்ப அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் எப்படி இருக்காங்க பார்த்துக்கோன்னு சொல்லி உமர் கத்தாப் ரலியல்லாஹு சகோதரியும் சொல்கிறார்கள். அவர் கேட்பது ஒன்று தெரியவில்லை. உம்மு ஜமீல் ரலியல்லாஹு சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாரை அர்க்கம் என்று சொல்லக்கூடிய அர்க்கம் ரலியல்லாஹுடைய வீட்டில் இருப்பாங்க என்று சொன்ன பொழுது அபூபக்கர் நாயகம் அவர்களை தூக்கி வரப்படுகிறது. அர்க்கம் ரலியல்லாஹு வீட்டில் வந்து பார்த்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பார்த்த பிறகு சொல்றாங்க, யார சொல்லலாம், இதுவரைக்கும் எனக்கு நிம்மதி இல்லாமல் இருந்தேன், நபிக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று நான் கவலைப்பட்டு கொண்டிருந்தேன், நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள் என்று சொன்ன பிறகுதான் அதற்கு பிறகு தண்ணீர் குடித்தார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான முஃமின்களே, எதற்கு சொல்லுவார் என்று சொன்னால், அல்லாஹ் சொன்னான் அல்லவா, நீங்கள் பெற்று உங்களை பெற்றெடுத்த பெற்றோரை விட, நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளையை விட, உடன் பிறந்த சகோதர சகோதரியை விட, ஏன் உங்கள் மணியை மனைவியை விட, நீங்கள் சேகரித்து வைத்திருக்கிற பொருட்களை விட, ஏன் தன்னை விட நபியை நேசிக்க வேண்டும் என்று சொன்னான் அல்லவா, அதைத்தான் அபூபக்கர் நாயகம் செய்தார்கள். என் உயிர் போனாலும் பரவாயில்லை, நபிக்கு என்னாகிவிட்டது என்று கேட்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் சஹாபாக்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமையான மக்களே, ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இப்பொழுதுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், எனக்கு சொர்க்கத்தை காமித்தார்கள், நான் சொர்க்கத்தை பார்த்தேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் என் உம்மத்து வரைக்கும் எல்லா உம்மத்துக்கும் சொர்க்கத்திற்கு செல்கிறார்கள். எல்லா உம்மத்தை விட என் சமூகம் சொர்க்கத்திற்கு முந்தி செல்கிறது, நான் மனமகிழ்ச்சியோடு இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அபூபக்கர் நாயகம் கேட்டாங்க, யார் சொல்லலாம், எல்லா உம்மத்தை விட உங்க சமூகம் சொர்க்கத்துக்கு முந்தி செல்கிறது அப்படி என்று சொன்னால் உங்க உம்மத்தில் முதல் முதலாக சொர்க்கத்துக்கு செல்பவர் யார் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அபூபக்கரே, என்ன சந்தேகம் வேண்டியிருக்கிறது, எல்லா சமூகத்தை விட என் சமூகம் சொர்க்கத்திற்கு முந்தி செல்கிறது என்று சொன்னார். என் சமூகத்தில் முதல் முதலாக சொர்க்கத்துக்கு செல்வது நீங்களாகத்தான் இருப்பீர்கள் என்று சொன்ன பொழுது அபூபக்கர் நாயகம் சொன்னாங்களாமா, யார் சொல்லலாம், நான் சொர்க்கத்திற்கு முதல் முதலாக சென்றாலும் உங்கள் பார்வைப்படக்கூடிய இடத்தில் நான் இருக்க வேண்டும் என்று சொல்லி அபூபக்கர் நாயகம் கேட்டார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களை, எதற்கு சொல்கிறார் என்று சொன்னால், உலகத்தில் வாழ்ந்தாலும் நபியோடு இருப்பேன், மரணித்தாலும் நபியின் பக்கத்தில் அடக்கம் செய்யப்படுவேன், கபரிலே எழுப்பப்படுகிற பொழுதும் நபியோடு சேர்ந்து நான் எழுப்பப்படுவேன், சொர்க்கத்திற்கு உள்ளே சென்றாலும் நபியோடு சேர்ந்து சொர்க்கத்துக்கு செல்வேன் என்கிற அவாவும் ஆசையும் அவர்களுக்கு இருந்தது என்று சொன்னால், அந்த வாய்ப்பினை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அபூபக்கர் நாயகத்துக்கு கொடுத்தார்கள் என்பது வரலாறு. ஒரு கட்டத்தில் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என் அருமை தோழர்களே, இன்றைக்கு யாராவது நோன்பு வைத்திருக்கிறீர்களா என்று கேட்டார்கள். எல்லோரும் தயக்கத்தோடு அமைதியாக இருக்கிறார்கள். அடக்கத்தோடு அபூபக்கர் நாயகம் விழுந்தார்கள். யார் சொல்லலாம், ஆனா சாயிமோன், நான் நோன்பு வைத்திருக்கிறேன். ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, யாராவது மையத்தை போய் சந்தித்தீர்களா, மௌத்தா போன வீட்டுக்கு போனீங்களான்னு கேட்கிறாங்க. எல்லோரும் அமைதியாக இருக்கிறார்கள். அபூபக்கர் நாயகம் சொன்னார்கள், யார் சொல்லலாம், நான் மௌத்து வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னாங்க. மௌத்தை பின் பின்தொடர்ந்து அடக்கம் செய்துவிட்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். ரசூல் அடுத்து கேட்டாங்க, யாராவது தர்மம் செய்திருக்கிறீர்களா என்று கேட்டார்கள். உடனே அபூபக்கர் நாயகம் சொன்னார்கள், யார் சொல்லலாம், நான் தர்மம் செய்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் யாராவது நோயாளி செய்திருக்கிறார் என்று கேட்டார்கள். எல்லோரும் அமைதியாக இருக்க அபூபக்கர் நாயகம் சொன்னார்கள், நான் நான் நோ நான் நோயாளி சந்தித்து வந்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சொர்க்கத்தில் ஏழு வாசல் எட்டு வாசல் உண்டு. அந்த எட்டு வாசல்களில் எந்த வாசல் வழியாகவும் அபூபக்கர் நாயகம் மட்டும் உள்ளே செல்லலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, நபியை நேசித்தது மட்டுமல்ல, நாம் நபியை நேசிக்கிறோம் என்று சொல்கிறோம், வாழ்க்கையில் எடுத்து வாழ்கிறோமா என்று சொன்னால் ஜீரோ தான். ஆனால் அபூபக்கர் நாயகம் அவர்கள் நபியை நேசித்தார்கள். நேசித்ததின் விளைவு என்ன? நபி எதை ஆசைப்பட்டார்களோ, அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று பெருமானார் கற்றுக் கொடுத்தார்களோ அந்த வாழ்க்கையை முழுமையான முறையில் பின்பற்றியவர்கள் தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் சஹாபாக்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அருமையான மக்களே, நபியை நேசிக்க வேண்டும். நேசத்தின் வெளிப்பாடுதான் மௌலித் ஷரீஃப் ஓதுவதும், நேசத்தின் வெளிப்பாடுதான் மீலாது விழா கொண்டாடுவது, நேசத்தின் வெளிப்பாடுதான் ஸலவாத்து சொல்வது. அந்த நேசத்தின் வெளிப்பாடு நம் வாழ்க்கை முழுக்க இருக்க வேண்டும். தண்ணீர் குடிக்கிறோமா, நபி எப்படி சொன்னார்களோ அப்படி குடிக்க வேண்டும். ஆடை அணிகிறோமா, நபி எப்படி ஆடை அணிந்தார்களோ அப்படி அணிய வேண்டும். மனைவியோடு கூடுகிறோமா, நபி சொல்லிக் கொடுத்த ஒழுக்கத்தில் கூட வேண்டும். வியாபாரம் செய்கிறோமா, நபி எதை சொல்லிக் கொடுத்தார்களோ அந்த விதத்தில் வியாபாரம் செய்ய வேண்டும். இப்படி நபியை முழுக்க முழுக்க பின்பற்றி நடந்தோம் என்று சொன்னால் நாமும் நபி நேசர்கள் தான். நாமும் நாளை சொர்க்கத்தில் நபியோடு இருப்போம், எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.